Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தான் வந்து கொடுக்க போகிறேன். அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்ச நேரத்தில் அதிக ப்ளவுஸ் வந்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒன்று பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம தொடர்ந்து அந்த வேலையை வந்து நம்மளால் செய்ய முடியும். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து என்ன அப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேட் பண்ணி என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து பண்ணிக்கிறேன். அதுதான் வந்து உங்களுக்கும் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ், ஒரு குறைஞ்சது ஒரு 5 ப்ளவுஸாவது தைக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளால் ஒன்றுக்கே முடியல, ஒரு ப்ளவுஸு 2 ப்ளவுஸுக்கே தைச்சி முடிக்க முடியல, இதில் எப்படி 4-5 ப்ளவுஸு 7-8 ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறது அப்படின்னு தான் வந்து நமக்கு தோணும். எப்படி எல்லாரும் வந்து பண்ணுறாங்க, அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற அந்த 24 மணி நேரம் தான் இருக்குது. அவங்களுக்கும் வீட்டு வேலைகள் இருக்கும், குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி தான் பண்ணணும். வெளியில் போயிட்டு வர வேலை இருக்கும், எல்லாத்தையும் பார்த்து தான் அவங்களும் வந்து அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கும் நிறைய வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்றைக்கு நமக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்க சொல்லுங்கள். நமக்கு என்னைக்காவது வேலை இல்லாமல் இருந்துட்டாலே ஒரு பெரிய விஷயந்தான், அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு டைம் கிடைக்கிறதே வந்து கம்மி தான். அந்த கிடைக்கிற டைமையும் நமக்காக நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு போராட்டம் தான். ஏதாவது ஒன்று சாதிக்கணும், செய்யணும், நம்மளால் முடிஞ்ச இன்கம்மை வந்து நம்ம ஃபேமிலிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்தோட கனவாகவே இருக்குது. அந்த கனவை வச்சு அதை எப்படி வந்து நம்ம அதில் முன்னுக்கு வர்றது, அந்த கனவை நோக்கி எப்படி அதை வந்து நனவாக்குறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமலுமே இருக்குது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்று படிப்பு இருக்கணும், இல்லைன்னா கைத்தொழில் இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்துட்டாலே வந்து போதும், அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். படிப்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கைத்தொழில் வந்து இருக்கணும். இதுக்கு நம்ம படிக்கணும்னு நமக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. நமக்கு வந்து நல்ல ஒரு ஆர்வமும் ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தாலே வந்து போதும், ஆசையும் இருந்தாலே வந்து போதும். அது வந்து நம்மளை அடுத்தடுத்த இடத்துக்கு வந்து கொண்டு போகும், அதை நோக்கி நம்மளை வந்து போக வைக்கும். அதனால் எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு செஞ்சு பழகுங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் வந்து ஸ்டார்டிங்கில் எதுவுமே என்னோடய ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்து பண்ணுவார். அப்படி இருக்கிறப்ப எனக்கு ரொம்பவே வந்து இதாக தான் இருக்கும், நம்மளால் எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்னு. ஏன்னா எல்லா விலைவாசியுமே ஏறி போச்சு. ஒருத்தரோட சம்பாத்தியத்தால் எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். நாளாக நாளாக பார்த்தீங்க அப்படின்னா முதல் குழந்தை பிறந்தது, ரெண்டாவது குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறமே நான் குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிருவோம். அப்ப அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுக்கப்புறமே நமக்கு வந்து இடையில கொஞ்சம் நேரம் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த மாரி டைம்ல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் கிளாஸ் போக கத்துக்க ஆரம்பிச்சேன். வீட்ல ஆல்ரெடி மிஷின் இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து டைலர் தான் அப்படிங்கிறதுனால, அவர் ஜென்ட்ஸ் டெய்லர் அப்படிங்கிறனால, நான் ஃபர்ஸ்ட்டு வந்து கத்துக்கிட்டது மிஷின் எப்படி சுத்துறது, அப்புறம் ஜென்ஸு சட்டை வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்றது அப்படிங்கிறத தான் வந்து கத்துக்கிட்டேன். சரி, நம்மளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வெளியில தான் தைக்க குடுக்குறோம். நம்ம வந்து தைச்சு பழகிட்டோம் அப்படின்னா, நம்மளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த காஸ்ட் வந்து நமக்கு மீதியாகும் தானே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கத்துக்க பழகுனேன். அதுக்கப்புறமே அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா, நான் A to Z ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 மந்த் 1 இயர் பக்கமாகவே நான் வந்து கிளாஸ் போனேன். எனக்கு இதுதான் தெரியணும் அப்படின்னு நான் வந்து கற்றுக்கல. எனக்கு தேவையில்லை அப்படின்னாலுமே எல்லாத்தையுமே நான் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்கிட்டு இப்போ நான் ஒரு கடை வைக்கிறனோ இல்லையோ, ஆனால் வந்து என்னை வந்து கேட்டால் எனக்கு எல்லாமே தைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சேன். எனக்கு வந்து பேசிக்காக வந்து ப்ளவுஸு, சுடிதார் இந்த மாதிரி பாவாடை சட்டை மட்டும் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, நீ வைக்கிறியோ இல்லையோ, மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்குறியோ இல்லையோ, ஆனால் நீ ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையுமே கற்றுக்கோ அப்படின்னு வந்து சொன்னார். அதனால தான் வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையுமே கற்றுக்கிட்டேன். கற்றுட்டு சரி நம்ம வந்து சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா? கற்றுக்கிட்ட புதுசில் யார்கிட்டயாவது ஏதாவது துணியை வாங்கி தைச்சாதானே நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும். அப்போ பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாமே வந்து நான் இந்த மாதிரி வந்து கொடுங்க, தையக்கூலி கூட வேணாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணேன். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது ஓரளவுக்கு செட்டாக இருந்தது. ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்திருந்தது. இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான ஒரு அமௌண்ட்டை வந்து இந்தா பரவாயில்ல வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. அப்போ அடுத்தடுத்து வந்து எனக்கு இன்னுமே வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து வந்தது. அதுக்கப்புறமே தான் வந்து தொடர்ந்து இன்னும் நிறைய பேர்த்துக்கிட்ட நான் வந்து தெரியப்படுத்தி, அக்கம் பக்கம் வீடுங்கள்ல எல்லாம் தெரியப்படுத்தி, அவங்கக்கிட்ட இருந்து ட்ரெஸ் வாங்கி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். கஸ்டமர் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, சரி கொடுங்க நான் பிரிச்சுட்டு சரி பண்ணி தரேன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். எந்த ஒரு கஸ்டமர்கிட்டையுமே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அது மூலியமாக தான் நமக்கு நிறைய பேர் வந்து வருவாங்க. நமக்கு நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். கஸ்டமர்கிட்ட மூஞ்ச காட்டுற மாதிரி பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது. நம்ம நம்ம மேலே தப்பு இருக்குது, நம்ம வந்து தப்பாக தைச்சிட்டோம் அப்படின்னா அவங்க திட்ட தான் வந்து செய்வாங்க. அதை அவங்க இடத்துலேருந்து நம்ம வந்து அதை நினைக்கணும். ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாங்க, அதுக்கு தையக்கூலி கொடுக்குறாங்க, லைனிங் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுத்து அந்த காசு வேஸ்ட் ஆகி ஆசையாக எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை போட முடியல அப்படின்னா அவங்களுக்கும் அது சிரமமாக தான் இருக்கும். அவங்களோட மென்டாலிட்டியிலேருந்து நம்ம அதை வந்து யோசிக்கணும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப கனிவாக அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறது. அப்படியே வந்து நிறைய பேர் வந்து ஏன்னா நான் அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால் நாளாக நாளாக எனக்கு என்கிட்ட வந்து கரெக்ஷன்ஸே வந்து எதுவுமே இல்லை. அப்படியே ஏதாவது வந்தாலும் ப்ளவுஸு கொஞ்சம் லூஸ் டைட் ப்ராப்ளம் அது மட்டும்தான் வரும். மற்றபடி வந்து எதுவுமே வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது வந்து வரல.
அதையும் மீறி ஏதாவது வர்றதுக்கு நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர் ஃபால் ஆகிறது. அதுவுமே கொஞ்ச நாள் வந்து கஸ்டமர் சொன்னாங்க. அதை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விடவே அவங்களுக்கு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டைட்டாக நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கிராஸ் கட்டிங் போடும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட நம்ம கொஞ்சம் டைட்டாக நெக் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க போட போட அவங்களுக்கு கொஞ்சம் லூஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்த நெக்கும் வந்து கரெக்டாக உட்காந்துக்கும். அதுவே நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவங்க போடும்போது கிராஸ் கட்டிங் போடுறப்ப இன்னுமே அது லூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னோடய தொழிலை வந்து கொண்டு வந்தேன். எனக்கு டைம் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். குழந்தைங்க வந்து காலையில் கொஞ்சம் நேரமாக எழுந்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து வீட்டு வேலை எல்லாமே வந்து குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா அந்த டைமுக்கே நம்ம வந்து சாப்பாட்டு வேலை எல்லாமே முடிச்சிருவோம். அதுக்கு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு தான் இருக்கும். வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, துணிமணி துவைக்கிறது, மடித்து வைக்கிறது, அந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்கும். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 10 to 11 மணிக்குள்ளார வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம். முடிச்சதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 11 மணிலேருந்து நமக்கு ஒரு 4-5 மணி வரையும் வந்து டைம் கிடைக்கும். அதுக்கும் மேலேயும் வந்து குழந்தைங்க வந்துட்டாங்க அப்படின்னாலும் ஒரு 6-7 மணி வரையுமே நமக்கு வந்து டைம் கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து திருப்பி டின்னர் செய்கிற ஒர்க் இருக்கும், அதை குழந்தைங்கள பார்க்குற வேலையும் இருக்கும். நான் இந்த குறிப்பிட்ட டைமை எப்படி நமக்கானதாக யூஸ் பண்ணணும், எனக்கானதாக யூஸ் பண்ணணும், எனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் தான் அதை பற்றி மட்டும்தான் வந்து யோசித்தேன். அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன். எனக்கு தைக்கிறதுக்கு நேரம் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சரி, என்னோடய ஓன் ப்ளவுஸ் ஏதாவது ஒன்று ஓல்டு சாரீலேருந்து ஸ்டிச் பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து நானே வந்து கிளாத் வச்சு ஏதாவது டிசைன் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி வந்து sleeve design, back neck design, இந்த மாதிரி டிசைன்ஸ் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கை தான் நான் வந்து பண்ணுவேன். என் தைக்காமல் ஒரு நாள் கூட இருந்ததே இல்லை. அப்படி ஒரு நாள் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அந்த நாள் கொடுமையாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தைக்க உட்காந்தா தான் அது ஒரு ஃபுல்ஃபில்லான டேவாக இருக்கும். தைக்கலை அப்படின்னாவே என்னமோ மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஸ்டிச்சிங் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து நாளாக நாளாக ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைமை தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து அதை ஈக்குவல் பண்ணி கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமாயிரும். காலையிலே சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், அந்த வேலை எல்லாமே செய்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 12 மணி 1 மணி அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனமும் சலுப்பும் வந்துடும். அப்புறம் சரி போ இன்னைக்கு விட்டுறலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதை முதல்ல நம்ம விரட்டி அடித்தாலே போதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கையில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மொபைல் ஃபோன் தான். இந்த மொபைலை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு டைம் போகிறதே வந்து தெரியாது. அதனால வந்து அதுக்குன்னு நம்ம ஒர்க்கை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பொழுதுபோக்கு விஷயத்துக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி அந்த மாதிரி பார்த்துக்க வேண்டியதாக. நம்ம வேலை செய்கிற நேரத்தை வேலைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ரிக்டாக வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு இதாக இருந்துக்கோங்க. எப்படி சொல்கிறது, ஒரு முதலாளி மாதிரி இருந்துக்கோங்க. ஒர்க்கிங் டைமு ஒர்க்கிங் டைம் மட்டும்தான். ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஒரு பக்கம் வேலைக்கு போனோம் அப்படின்னா நமக்கு அங்கே எந்த மாதிரியெல்லாம் ரூல்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளோட தொழிலில் சக்ஸஸ் பார்த்துடலாம். அந்த மாதிரி தான் நானுமே மற்ற டைமில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் இருப்பேன். ஆனால் வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன் அப்படின்னா என்னோடய கவனம் முழுசுமே வந்து அதில் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கப்புறமே கூட நம்ம வந்து தைச்சி முடிச்சுட்டு கூட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டைமிங் செக் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ப்ளவுஸை நான் வந்து ரொம்ப அதிக நேரத்தில் தைச்சிட்ருக்கிறப்ப நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது, இதை நான் முடிச்சு கொடுக்கணும். இப்போ யாராவது கஸ்டமர் துணி கொடுத்தாங்க அப்படின்னாவே 10 டேஸ் பக்கமாக நான் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டு 10 நாள் கழிச்சு தான் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கஸ்டமருக்கு நம்ம டக்கு டக்குன்னு உடனே வந்து ப்ளவுஸ் கொடுத்தாதான் அவங்களுக்கும் வந்து அடுத்தடுத்து தைச்சிட்டு நமக்கு வந்து திருப்பியும் வந்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆசையாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வாங்கி வச்சுட்டு நாள் கணக்காக நம்ம இழுத்தடிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கே வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் போயிடும். அதனால வந்து சீக்கிரமாக எல்லாத்தோட டெலிவரியும் நம்ம முடிக்கணும், நிறைய ஆர்டர்ஸ் வந்து இன்னும் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அப்படி வரும்போது தான் வந்து நான் ரொம்ப லேட்டாக தைக்கிறேன், இந்த மாதிரி தைக்கவே கூடாது, இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணோம். அவங்கவுங்க ஒரு ப்ளவுஸுக்கு 20 நிமிஷம் தான் சொல்கிறாங்க, ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் சொல்கிறாங்க. நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணுறோம். அப்போ யார்கிட்ட மிஸ்டேக்? நம்மக்கிட்ட தான் மிஸ்டேக். அந்த மிஸ்டேக் எப்படி நம்ம சரி பண்ணுறது? இந்த மாதிரி சரி பண்ணணும் அப்படின்னு நானாக தான் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ டைமிங் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ண ஆரம்பித்து அப்படியே அந்த டைமிங்கை படிப்படியாக படிப்படியாக கொண்டு வர ஆரம்பித்தேன். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நான் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து எதுவுமே வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்காம இருந்ததே கிடையாது. ஏன்னா நான் இப்போ பார்க்காம விட்டுட்டேன் அப்படின்னா அதில் ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்படின்னா கடைசியாக நான் தான் ஃபுல் ப்ளவுஸையும் பிரித்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது எனக்கு இன்னுமே 2 மடங்கு 3 மடங்கு வேலையாக தான் இருக்கும். அதனால ஒவ்வொரு பார்ட்டுமே வந்து நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்து பார்த்து தான் வந்து ஜாயின் பண்ணுவேன். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் தைக்கிற சுறுசுறுப்பை மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. மற்றபடி உங்களை எதையுமே செக் பண்ணாமல் நீங்கள் ஸ்பீடாக தேங்க அப்படின்னு நான் வந்து சொல்லவே கிடையாது. மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸு கட்டிங் நம்ம கரெக்டாக போட்டாலே ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்துடும், எந்த மிஸ்டேக்குமே இருக்காது. ப்ளவுஸ் கட்டிங்கை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக கற்றுக்கணும். அது மட்டும்தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர்த்துக்கு ப்ளவுஸ் கட்டிங்கில் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்மளையே அறியாமல் இது அந்த மாதிரி வந்து இருக்கும். அது பிகினராக இருக்கும்போது தான் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய நாள் ஆக ஆக, எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக, வருஷம் ஆக ஆக அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும்.
இப்படி தான் எனக்குமே வந்து குறைய ஆரம்பிச்சது. எடுத்தோனே நான் வந்து ரொம்ப நல்லா வந்து ஸ்டிச் பண்ணிடல, நான் யார்ட்டயும் வந்து திட்டு வாங்கல, அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவுமே சொல்ல கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு மிஸ்டேக்ஸ் அப்படின்னு வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு, உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும், உங்களுக்குன்னு ஒரு தொழில் வேணும், உங்கள் கையிலையும் 4 காசு இருக்கணும், நீங்களும் குடும்பத்துக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்து தைக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துடும். வரல அப்படின்னா என்ன, நம்ம தான் அது மேலே இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வரணும். இப்போ ஒரு விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படின்னா, அது கண்டிப்பாக நமக்கு பிடிச்சதுனால மட்டும்தான் வந்து செய்கிறோம். அது பிடிக்காமல் யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செய்ய மாட்டாங்க. அப்போ நமக்கு பிடிச்சதுனால தானே செய்கிறோம். அப்போ அதை வந்து இன்னுமே நல்லா செஞ்சால் என்ன? இப்போ அது நம்ம ஒரு இன்கம்காக ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா, அதே இன்கம்காக எத்தனை பேர் எவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ அந்த 300 ரூபாய்க்காக உங்களுக்காவது ஒர்க் தெரியுது, நீங்கள் அதை செய்கிறீங்க. ஒர்க்கு தெரியாதவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, காலையிலேருந்து நைட்டு வரையும் சாயந்தரம் வரையும் அதுக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அது நமக்கு ஒரு பெஸ்ட்டு தானே, பெஸ்ட்டான ஒரு இது தானே. இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு A to Z வந்து எல்லாமே வந்து ஸ்டிச்சிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து லேடிஸ் ஐட்டம் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை பரவாயில்ல, அப்படி கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட கேட்டாலுமே வந்து தெரியல அப்படின்னாலும் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா, உங்களோட தொழிலை வந்து இன்னுமே நீங்கள் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். என்னோட வந்து இன்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை மாதம் மாதம்னு சொல்ல முடியாது, வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஒரு அமௌண்ட்டுலேருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் வந்து போயிட்டுருக்குது. அப்போ அந்தளவுக்கு நான் வந்து அதுக்கு ஹார்ட் ஒர்க்கும் வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நாளில் வந்ததா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதுக்குன்னு ஒரு நாட்கள் வந்து ஆகும். அதுக்குள்ளார நம்மளும் வந்து ஓரளவுக்கு பக்குவம் ஆயிடுவோம். எப்படி எப்படி எதை பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். அப்படி தான் வந்து ஒவ்வொன்றையுமே பண்ண முடியும். எடுத்தோடனே நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆள் ஆயிடணும், ஒரு பெரிய டைலர் ஆயிடணும், ஒரு 10 பேர்த்துக்கு வந்து வேலை கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயந்தான். பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் நீங்கள் ஒரு அளவுக்கு அந்த ஸ்டிச்சிங்கில் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 10 மிஷின் வந்து வாங்கி போடுறீங்க, நிறைய ஆர்டர்ஸ் பிடிக்கணும். அதை எப்படி ஆர்டர்ஸ் பிடிக்கிறது, ஆர்டர்ஸ் பிடிச்சு ஆட்களுக்கு வேலை கொடுத்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணலாம். ஆனால் வந்து நான் வந்து படிப்படியாக தான் வந்து கொண்டு போயிட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஒரு 2 பேத்துக்காவது நான் வந்து ஒரு கட்டிங் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட வந்து ஆர்டர் வந்து வர வர ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ இந்த தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமாக நான் இதை வந்து தொழிலாக எடுத்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஒரு வருஷத்தில் நமக்கு ஒரு 50 கஸ்டமர் இருக்கிறாங்க அப்படின்னா, அடுத்த வருஷத்தில் நமக்கு ஒரு 100 கஸ்டமராக அவங்க வந்து மாறுவாங்க. அது மாற்றுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளோட பேச்சு திறமை, நம்மளோட ஸ்டிச்சிங்கு, இது எல்லாம் தான், இது எல்லாம் பொறுத்து தான். நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படி நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் வந்து வர ஆரம்பிக்கும். நான் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளே இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால, நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால door step order and delivery வந்து பண்ணிகிட்ருக்குறோம். யாராவது ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்கன்னா நாங்களே போய் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தான் வந்து இதை பார்த்துக்குறோம். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மெட்டீரியல் ஷாப் மாதிரியும் வந்து வச்சுருக்குறோம். ப்ளவுஸு, லைனிங்கு, அப்புறம் ப்ளவுஸுக்கு தேவையான பிட்ஸு, இது எல்லாமே வந்து லேஸு, ஃபால்ஸு, இந்த மாதிரி எல்லாம் நூல், இந்த மாதிரி எல்லாம் கேன்வாஸ் எல்லாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, உங்களோட மனசில் இதை ஒன்றை மட்டும் நீங்கள் கரெக்டாக நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சீக்கிரமாக குறைஞ்ச நேரத்தில் நிறையா ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கி இந்த ஃபுல் ப்ளவுஸும் வந்து கட்டிங் வந்து பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.